வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அடிப்படை தேவைகள். மனிதன் இவ்வுலகில் இன்பமாக வாழ்வதற்கு அவனுடைய அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அதாவது அவன் உடலையும் அதன் இயக்கத்தையும் காக்க ஆகாரம் வேண்டும். இரத்த ஓட்டத்தையும் ஜீரணத்தையும் சரியானபடி வைத்திருக்க மிதமான உழைப்பு வேண்டும். உள்ளம் அமைதியாகவும் உற்சாகமாகவும் இருக்க கடல், நதிகள், மலைக்காடுகள் முதலான இயற்கை காட்சிகள் இவைகளை பார்க்க உலகத்தை சுற்றி வரும் வாய்ப்பும் வேண்டும். புலன்களையும் அறிவையும் ஒன்றுபடுத்தி தனக்கும் பிறருக்கும் இன்பத்தை ஊட்டும் நடனம், பாட்டு, சிற்பம், ஓவியம் முதலான கலைகளை காண வேண்டும். கலைகளை கற்றுக்கொண்டு அவற்றை ரசிக்கவும் செய்ய வேண்டும். அறிவை பண்படுத்த வயதுக்கேற்ற தியான தவமுறைகள் இவை அனைத்தும் மனிதனுக்கு மனிதர் வாழ்வுக்கு அவசியமாகும். மற்ற தேவையற்ற பொருட்களையும் செயல்களையும் விட்டு ஒழிக்க வேண்டும். தேவையற்ற பொருட்கள் எவை என்று அறிந்து அவைகளின் உற்பத்தியையே நிறுத்திவிட வேண்டும். இவ்விதம் வாழ்ந்தால் உலகில் துன்பம் செயற்கையால் தோன்றாமலும் பெருகாமலும் இருக்கும். மனித இனம் சுகமாக வாழ்வதற்கு தேவையான அனுபவங்களை மட்டும் அளவுடன் கொண்டு தேவையற்றவைகளை விட்டுவிட வேண்டும். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.